பரதராம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம். பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. என்னை வழி நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து குருமார்களுக்கும் எனது வணக்கங்கள். குருவருள் ஆன்மீக மையத்தில் இணைந்திருக்கும் அத்தனை ஆத்மாக்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தேவையா அப்படின்னா என்ன, எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ஆஹ் நம்ம பண்றதுக்கான எக்ஸசைஸ் தான். நீங்க எக்ஸசைஸ்ன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் யோகா. உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ உங்களுடைய உடலுக்கு, அதாவது இந்த இதுல நான் சொல்லக்கூடிய எக்ஸசைஸ் அப்படின்றது உடம்பு நான் இளைக்கணும், ஸ்லிம்மா இருக்கணும் அப்படின்ற மீன் பண்ற ஒரு எக்ஸசைஸ் கிடையாது. நீங்க வந்து ஃபிட்டா இருக்கணும். இல்லை, ஃபிட்டா இருக்கிறது மட்டும் இல்ல, ஃபிட்டா இருக்கிறது அப்படின்னாலே கொஞ்சம் அங்க வந்து ஆஹ் உடம்பு ஸ்லிம்மா இருக்கிறது அப்படின்ற ஒரு கணக்கு வந்துரும். ஆனா அங்க வந்து அது மெயின் கிடையாது. அந்த ஆஹ் யோகா அப்படின்னாலே நம்ம இப்ப கூட பார்த்தோம், ஒரு சேர்க்கை அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஆனா யோகா அப்படின்றது பொதுவா அது ஒரு ஸ்டேட். ஆஹ் தெரியுதா? ஆஹ் நம்ம எப்ப சந்தோஷமா இருப்போம்? எல்லாருமே நமக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறப்ப, அடுத்தவங்க நடந்துக்கிறப்ப, நமக்கு பிடிச்சமான ஒரு அனுபவம் கிடைக்கிறப்ப, நம்ம எதிர்பார்க்கிற ஒரு அனுபவம் கிடைக்கிறப்ப நம்ம சந்தோஷமா இருப்போம் இல்லையா? நம்மளுடைய க்ளோஸ் ரிலேஷன்ஸ், அம்மா அப்பா, கணவன் மனைவி, ஆஹ் கூட பிறந்தவங்க, நம்மளுடைய இன்லாஸ் எல்லாருமே நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி நடந்துக்கிறப்ப நம்ம சந்தோஷமா இருக்கிறோம். நம்ம எதிர்பார்க்காத மாதிரி அவங்க நடந்துக்கிறப்ப நம்ம சந்தோஷமா இருக்கோமா? இல்லை. அப்ப அவங்க இப்படிதான் நடந்துக்கணும் அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது, அப்படிதானே? ஆனா எப்ப வந்து நம்ம எப்படி நடந்துக்கிட்டாலும், என்ன ஒரு அனுபவம் வந்தாலும், நான் வந்து என்னோட நிலையில இருந்து நான் மாற மாட்டேன். நம்ம இப்பதான் வந்து பார்த்தோம், நம்மளுடைய சொரூபம் எது அப்படின்றது ஆனந்தம். அந்த ஒரு ஆனந்தமான ஒரு மனநிலையில இருந்து நான் மாற மாட்டேன் அப்படின்றது நம்ம வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். ஏன் அவங்க இன்னொருத்தவங்க யாரு என்னுடைய அமைதியையும் ஆனந்தத்தையும் கெடுக்கிறதுக்கு?
நான் வந்து நான் விரும்புற மாதிரி, ஏன்னா எல்லாருக்குடைய விருப்பம் ஆனந்தம் தானே, அந்த மாதிரி நான் இருந்துட்டு போறேன். அதுக்குன்னு ஆனந்தம் அப்படின்றது இங்க சொல்லக்கூடியது அப்படியே ரொம்ப ஹாப்பியா அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டு இந்த மாதிரி நம்மளுடைய எமோஷன்ஸை வெளியே காட்டுற ஒரு விஷயம் கிடையாது. இதுல மீன் பண்ணக்கூடிய ஆனந்தம், அதாவது நல்லதோ கெட்டதோ இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் பேலன்ஸ்டா, அதனால வந்து நம்ம துவண்டு போகாம, அதனால ஓவரா சந்தோஷத்துல ஆடாம அப்படியே பேலன்ஸ்டா ஒரு அமைதியா இருக்கிறது தான் இங்க குறிப்பிடக்கூடிய அந்த ஆனந்தம்ன்ற அந்த வார்த்தையோட அர்த்தம். புரியுதா? அப்ப இதெல்லாம் ஓகே. இங்க வந்து இந்த எக்ஸசைஸோ இல்ல அந்த யோகாவோ இது எங்க இருந்து வருது, எதுக்கு இதெல்லாம்? எப்பயுமே நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸசைஸ் பண்றவங்களோ இல்ல, ஆனா எக்ஸசைஸ் பண்ணா உங்களுக்கு வந்து உடம்பு வந்து ஃபிட்டா வச்சுக்க முடியும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா யோகா பண்றப்ப உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, யோகா எக்ஸசைஸ் வந்து உடலுக்கு மட்டும் பண்றோம். ஆனா யோகா அப்படின்றது உங்களுடைய மனதும் ஆஹ் உங்களுடைய உடலும் ஒரே கட்டத்துல ஒரு புள்ளியில இணையுது. அப்ப ஒரே விஷயத்துல அது போக்கஸ் ஆகுது. அப்ப அது கண்டிப்பா இந்த பிராக்டிஸ் வந்து உங்களுடைய தியானத்துக்கும் உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கும் அது வந்து உங்களை ஒரு நல்ல நிலைக்கு கூட்டிட்டு போகுமா இல்லையா அப்படின்றது நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான சில ஆஹ் இந்த யோகால வந்து சில விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஆன்மீக வளர்ச்சிக்கு தேவையான அத்தனையும் சில எக்ஸசைஸ்ல, அதாவது சில யோகா இதுல எல்லாமே இருக்கு. அதை நம்ம கரெக்டா பண்றப்ப உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சி அற்புதமா இருக்கும். இப்ப ஆஹ் இத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தது பார்ப்போம். இந்த யோகா பண்றதுனால திரும்பவும் நான் சொல்றேன், யோகானா நான் ஏதோ யோகாக்கு ஆஹ் நம்ம காசு வாங்கிட்டு அது ஏதோ யோகாவை பரப்புறதுக்கு அப்படின்ற கான்செப்ட் இங்க கிடையாது. உங்களுடைய திரும்பவும் சொல்றேன், நான் என்ன ஃபாலோ பண்றேனோ அதையே தான் நான் இங்க வந்து மென்ஷன் பண்றேன். உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கும் நீங்க ஒரு முழு மனிதனா ஆகிறதுக்கும் இந்த யோகா அதுக்குள்ள இருக்கிற சில எக்ஸசைஸ் எல்லாமே ரொம்பவே தேவையான ஒரு விஷயம்.
அதுல முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அதனால கிடைக்குது, நம்ம என்ன இது பண்ணுவோம், ஆஹ் இது பண்ணா இதாகும், இது வந்து தெரியாதா, இந்த பிராணாயாமம் பண்ணா அந்த மூச்சு பயிற்சி அது தெரியாதா, இது இது பண்ணா இது ஆகும், இது தெரியாதா, இப்படிதான் நம்மளுடைய நினைப்பு இருக்கு. ஆனா பண்ணுவோமா அப்படின்றது வேற, அது வேற கேட்டகரி. சரி, இப்ப நம்ம அந்த யோகா பண்றதுனால என்னென்ன நமக்கு வந்து கிடைக்குது? ஆஹ் எல்லாருக்கும் ஒரு யோசனை தோணலாம், இவங்க ஞான இதுன்ட்டு தானே எடுத்துக்கிட்டு இருக்காங்க, திடீர்னு எதுக்குடா இது டைவர்ட் ஆகி வேற டாபிக் எல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்ட்டு. இது அப்ப அந்த அளவுக்கு இது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றதுனாலதான் நேரடியா நம்ம காலேஜ்ல சேராம நம்ம ஸ்டார்டிங் எல்கேஜில இருந்து உள்ள நுழைஞ்சா நீட்டா நீங்க காலேஜ் முடிக்கிறப்ப ஒரு சரியான ஒரு ஸ்காலராக வெளியே வரலாம். அதுதான் அது உங்களுக்கு வந்து இப்ப கொஞ்சம் எல்லாருமே ஒரு ஒரு வயசுல இருக்கவங்க, அதாவது கொஞ்சம் வயசானவங்க அப்படின்னு வச்சுக்கலாம், ஒரு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க. அப்ப உடல்ல வந்து நிறைய இடர்பாடுகள் எல்லாமே இருக்கும். உடம்பு வளையாது, கை கால் வலிக்கும், எல்லாமே வந்து நிறைய இருக்கும். அப்ப இதோட நீங்க உட்கார்ந்து அந்த தியானமோ பிராணாயாமமோ நீங்க பண்றப்ப உங்களால பிராணாயாமமும் முழுசா பண்ண முடியாது, தியானமும் முழுசா பண்ண முடியாது. ஏன்னா உடம்பு ரெடி ஆகல. அதுல உடம்பு அப்படியே நம்மளும் ஆஹ் வயசாக வயசாக நம்மளும் என்ன பண்ணுவோம், நம்மளுடைய வேலைகள் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய இந்த உடலுக்கான கடமைகள் எல்லாத்தையும் ஓரளவுக்கு எல்லாருமே முடிச்சிருப்போம். ஓரளவுக்கு என்ன, ஒரு செவன்டி ஃபைவ் எயிட்டி பர்சன்டே முடிச்சிருப்போம். அப்ப அந்த உடல் ஆஹ் முதல்ல மாதிரி செயல்பாடு இல்லாம இருக்கும். அப்ப அதோடைய செயல்பாடு கம்மியாகிறப்ப ஆட்டோமேட்டிக்கா அங்கங்க உங்களுக்கு அந்த சொல்லுவாங்க இந்த ஆன்மீகத்துல அந்த ஜாயின்ஸ் ஜாயின்ஸ்ல ஒரு ஃபர்ஸ்ட் மாதிரி ஒரு விஷயம் ஃபார்ம் ஆயிரும். அதனாலதான் நம்ம வயசான அந்த மூட்டு வலி, அந்த ஜாயிண்ட் வலி எல்லாம் வர்றது மெயின் ரீசன் அதுதான். உங்களால தியானத்திலையும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு மேல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. அங்க என்ன பண்ணிடும், அந்த உடம்ப மறந்துட்டு நாம யாரு, நாம ஆன்மா அப்படின்ற ஒரு நிலையில போறதுக்கு தான் நம்ம அந்த தியானத்துக்குள்ள போறோம். ஆனா நம்ம உடம்பு வந்து ஏய் நான் இருக்கேன், எனக்கு இந்த கையை வலிக்குது, நீ பாட்டுக்கு உட்கார்ந்து இருக்க, எனக்கு காலு மடக்க முடியல, நீ பாட்டுக்கு உட்கார்ந்து இருக்கேன்னு நம்மளை போட்டு வெளியே வா வெளியே வா வெளியே வான்னு அது கூப்பிடும். இது எல்லாருக்கும் நடக்கும்னு நினைக்கிறேன். சோ இது நடக்காம இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இது தேவை. அதுக்கப்புறம் அப்ப உங்களுடைய போஸ்டர், அதாவது தியானத்துல கண்டிப்பா நேரா தான் உட்கார்ந்து ஆகணும். நான் வந்து நீங்க படுத்துக்கலாம், இப்படி சாஞ்சு உட்கார்ந்துக்கலாம், இப்படி சாஞ்சு உட்கார்ந்துக்கலாம், இதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். இப்படின்னா இப்படிதான் அப்படின்றதுதான் இதோட விதி. அத வந்து வெளியே வேணா நிறைய பேர் வந்து மாத்தி சொல்லலாம், என்னமோ பண்ணலாம். ஆனா இதுல வந்து நீங்க ஒரு அருமையான ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்னா நேரா தான் உட்கார்ந்து ஆகணும்.
அது உட்கார முடியாம தான் இருக்கும். அதுக்கான இதுதான் இந்த யோகாசனம். இது எல்லாமே. இந்த யோகா அப்படின்னாலே ஆசனம் அப்படின்றது கிடையாது. திரும்பவும் நம்ம இப்ப பார்த்தோம் இல்லையா, என்ன ஒரு அஹ் இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் ஒரு பேலன்ஸ்டு ஒரு மனசோட அதை வந்து இயல்பா எடுத்துக்கக்கூடிய ஒரு பக்குவம் தான் அந்த யோகா. அது வெறும் அந்த ஆசனத்தோடு சேர்த்து இப்படி உட்கார்றது அப்படி உட்கார்றது, ஆனா இது வந்து நம்மளை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு ஒரு தேவையான ஒரு விஷயம். ஸோ உங்களுடைய போஸ்டர் வந்து நல்லா அருமையா ஆஹ் ஒரு மணி நேரமா ரெண்டு மணி நேரமா என்னால உட்கார முடியும், இப்படி உட்காரணுமா இப்படி உட்கார முடியும், யார் யாரால வஜ்ராசனத்துல உட்கார முடியும் எல்லாருமே வந்து செக் பண்ணிக்கலாம், அது எவ்வளவு நேரம் உட்கார முடியும் அப்படின்றது எல்லாமே இருக்கு. சோ அந்த போஸ்டர் வந்து நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கு அது ரொம்பவே உபயோகமா இருக்கும். அதுல அதுக்கான சில நம்மளுடைய அந்த போஸ்டருக்கான சில ஆசனாஸ் எல்லாமே இருக்கு. அதை நம்ம கண்டினியூஸா பண்றப்ப ஆரம்பத்துல ரொம்ப வலிக்கும். நான் வலிக்காது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்லவே மாட்டேன். ஆனா வலிக்கதான் செய்யும். நம்ம திரும்ப திரும்ப பண்றப்ப அந்த வலி குறைஞ்சு அந்த இடம் எதுக்காக பண்றோமோ அது அந்த கிளிக் ஆகும். ஓகேயா? அப்புறம் அதுதான் சொன்ன. அப்புறம் அந்த உடல் வந்து அந்த வளையிற ஒரு தன்மை, முக்காவாசி பேருக்கு உடல் இன்னைக்கு சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கு கூட உடம்பு வந்து வளையாம தான் இருக்கு. ஏன்னா எல்லாத்துக்கும் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், எல்லாருமே உட்கார்ந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு அஹ் இதுல இருக்காங்க. யாருக்குமே அந்த உடல் உழைப்புன்றது இல்லாம இருக்கு. அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு அந்த உடல் வந்து பிளெக்சிபிளா இல்லாம இருக்கு. அதுக்கான ஒரு விஷயமாக தான் இந்த இது இருக்கு. இப்ப எத்தனை பேரால வந்து கீழே குனிஞ்சு வந்து அவங்க அவங்களுடைய அந்த பெருவிரலை தொடுங்க அப்படின்னா வந்து தொடறதுக்கு வந்து முடியும். அதாவது நான் சொல்றது ஒரு இளமையில இருக்கவங்கள கூட சொல்றேன். எல்லாரும் வந்து ஆஹா எனக்கு முடியாது அப்படின்றதுதான் இருக்கும் ரிசல்ட். அப்ப அந்த பிளெக்சிபிலிட்டி இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நம்மளுடைய முக்கியமான ஒரு விஷயம் உங்களுடைய அந்த ஆஹ் அது என்ன செல்ஃப் கான்பிடன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, சரியான இது வர மாட்டேங்குது. அந்த ஒரு தன்னால முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை. ஆஹ் தன்னம்பிக்கை வந்து கண்டிப்பா இதுல கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய உடல் நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் ஒத்துழைக்குது. ஓகேயா? யாரும் எதிர்பார்க்காம உங்களால வந்து முடியும் அப்படிங்கறது உங்க உடல் வந்து உங்களுக்கு சுட்டி காட்டுது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த தன்னம்பிக்கை வரதானே செய்யும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஒரு போஸ்டரை நீங்க வந்து விடாம பண்றப்ப அந்த இடம் வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஒன்னும் இல்லையா, ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு கையை மட்டும் தூக்கி தூக்கிக்கிட்டு காதோரமா வச்சுக்கிட்டு நீங்க ஒரு பத்து நிமிஷம் நிக்கிறீங்க, வேற ஒன்னும் செய்ய வேணாம். ஒரே இதுல வந்து பத்து நிமிஷம் இதே போஸ்டர், கையை இறக்கக்கூடாது, ஆட்டக்கூடாது, ஒண்ணும் கூடாது. அப்ப அந்த கையை வந்து ஒண்ணு ஸ்ட்ராங் ஆகும். ஸ்ட்ராங் அப்படின்னா என்ன சொல்றது அப்படின்னா டோன் டோன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அந்த மசில்ஸ் எல்லாம் நல்லா இறுகி நல்லா உங்களுக்கு டைட்னஸ் கொடுக்கும். நம்மளுடைய இப்ப வயசாயிடுச்சுன்னா கூட ஒரு மாதிரி தளர்ந்து தானே போகுது மசில்ஸ், அந்த மாதிரி இல்லாம அது டைட் ஆகும். இன்னொன்னு மெயின் என்ன அப்படின்னா அந்த இடத்துல உங்களுடைய போக்கஸ் இருக்கிறதுனால அந்த, அதாவது இப்போ ஒரு கையை தூக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய கவனம் அதுக்குள்ளேயே இருக்கிறதுனால அது என்ன ஆகும், ஆஹ் உங்களுடைய மனது வந்து இந்த அலைப்பாயிர இதை விட்டுட்டு ஒரு விஷயத்துல போக்கஸ் பண்ண பழகுது. அப்ப இது தியானத்துக்கு தேவையா இல்லையா உங்களால நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். ஸோ இது இது மாதிரி எல்லாமே எக்ஸசைஸ்ல அந்த ஆஹ் இதுல முக்கியமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உடம்பு உங்களால எங்க எப்ப வந்து ஆடாம அசையாம நீங்க வச்சுக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய மனதும் ஆடாது அசையாது. மனதை வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இது உடம்ப வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்கு முதல்ல கொண்டு வந்துட்டு மனதை கொண்டு வர்றது ஈஸியா இருக்கும். அதுதான் வந்து முதல்ல இதை பண்ணிட்டு அதை பண்றப்ப அருமையாக உங்களுடைய மனதும் ஒத்துழைக்கும். அதுக்கப்புறம் வந்து அதான் உங்களுடைய அந்த தசைகள் எல்லாமே டோன் ஆகும். நம்ம நல்லா இந்த யோகிகளை பெரிய மகான்கள் இவங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒல்லியா இருப்பாங்க, ஆனா அவங்களுடைய மச வயசானவங்களா இருப்பாங்க. அதுவும் இந்த சைனா இந்த மாதிரி ஆஹ் பர்மா இதுல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அப்படின்னா இந்த புத்திஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், என்ன வயசுன்னு சொல்ல முடியாது, ஆனா ஒல்லியா தான் இருப்பாங்க. அந்த மசில்ஸ் எல்லாம் டோன்ட் ஆகியிருக்கும். அதாவது ஒரு யோகிக்கான உடல்வாகு அதுதான். அப்ப நம்மளும் அதை நோக்கி போறோம், புரியுதா? அப்ப எதுக்கு நான் இது வேணும் அப்படின்னு சொல்றேன் அப்படின்ட்டு ஆஹ் ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்த் ஆகும். அப்போ உங்களால ஒரு கையை தூக்க முடியல அப்படின்னா அந்த கையுக்கான எக்ஸசைஸே தொடர்ந்து பண்றப்ப அந்த கை வந்து ஆட்டோமேட்டிக்கா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருது. அப்ப உங்களுக்கு அது ஒரு பெரிய, அதுக்கு நிறைய மாத்திரை சாப்பிட்டுருப்பீங்க, நிறைய பேரை விரட்டி விரட்டி இதுக்கு என்ன பண்றதுன்னு கேட்டிருப்பீங்க. அதை ஒரு ஆயுதம் மாதிரி வச்சுக்கிட்டு எனக்கு இங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம டேட்டா கொடுத்துருப்போம், எல்லாமே பண்ணியிருப்போம். அதுல இருந்தெல்லாம் நம்மளால வெளியே கண்டிப்பாக வர முடியுது. திரும்பவும் சொல்றேன், ஒரு யோகிக்கான ஒரு உடல்ல வந்து நமக்கு கிடைக்கும்.
அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த மெட்டபாலிசம்னு சொல்லுவாங்க, அது வந்து பயங்கரமா இம்ப்ரூவ் ஆகும். அதாவது நம்மளுடைய உடல்ல இருக்கிற அந்த பஞ்சபூதங்களோட சக்தி ஆஹ் எல்லாமே ஆஹ் ஒரு சமநிலையில இருக்கும். இது ஜாஸ்தி அது ஜாஸ்தி அப்படின்னு நம்ம ஆஹ் அந்த இதுல கூட சொல்லுவாங்க இல்லையா, அந்த சித்த ஆஹ் சித்த வேதத்துல இதுல எல்லாமே வந்து சித்த மருத்துவத்துல இதுல எல்லாமே நம்மளுடைய போனோடனே நம்மளுடைய நாடியை தானே பிடிச்சு பார்ப்பாங்க. வாதம் ஜாஸ்தி இருக்கா, பித்தம் ஜாஸ்தி இருக்கா, கபம் ஜாஸ்தி இருக்கா, இது எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த சரியான நம்மளுடைய உடலுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி ஒரு சமநிலையில இருக்கும். ஆனா அதே மாதிரி உள்ளுறுப்புகள் மெயினா சொல்றது இதுல சான்ஸே கிடையாது. இதெல்லாம் என்னுடைய சொந்த அனுபவத்துலதான் நான் சொல்றேன். உள்ளுறுப்புகள் அற்புதமா ஒர்க் பண்ணும். எக்ஸாம்பிளுக்கு இந்த பிராணாயாமம்ன்ற விஷயத்தை நீங்க பண்றப்ப அந்த அஹ் இது வரைக்குமே நம்ம முக்காவாசி பேர் எப்படி நம்ம அஹ் ஒரு மூச்சு எடுத்து பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த குழந்தையா இருக்கிறப்ப அந்த குழந்தைங்களை பாத்தீங்க அப்படின்னா அதுங்க சுவாசிக்கிறப்ப அந்த பிறந்த குழந்தையெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வயிறு இப்படி போயிட்டு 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 வரும். இதுதான் நம்மளுடைய உண்மையான சுவாச நிலை. அந்த சுவாசம் வந்து எப்படி அப்படின்னா உள்ள அந்த வயிறு வரைக்கும் போயிட்டு அப்படி திரும்பணும். அப்ப இந்த மா இது எல்லாமே அந்த லங்ஸ் எல்லாமே நல்லா அந்த காத்து உள்ள போய் நல்லா விரிஞ்சு கொடுத்து அதுக்கப்புறம் கீழே போய் அப்படி வரணும். ஆனா இந்த நாளடைவுல நம்ம இந்த அவசர ஒரு வாழ்க்கையில இருக்கிறதுனால நிறைய பேரு இந்த நெஞ்சு வரைக்கும் நம்ம மூச்சு எடுக்கிறதே ஒரு பெரிய விஷயமாக மாறிடுச்சு. யார் வந்து நல்லா ஒரு டீப் பிரெத் எடுத்து அதை சரியா அந்த லங்ஸ வந்து வேலை பார்க்க வைக்கிறது யாருமே கிடையாது. அதுக்குதான் இந்த பலூன் ஊதுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து வழக்கத்துல வச்சிருந்தாங்க. அப்ப முழுசா தம் பிடிச்சு ஊதுறப்ப அந்த உள்ள போய் அந்த லங்ஸ்ல எல்லாமே காத்து வந்து இயற்கையாக ரொம்பும். அப்ப அந்த லங்ஸ் வந்து விரிஞ்சு விரிஞ்சு அழகா கொடுக்கும். நமக்கு தெரியும் இந்த கொரோனால வந்து எவ்வளவு பேர் இந்த லங்ஸ், அதாவது இந்த பிரீத்திங் கெப்பாசிட்டி ரொம்ப கம்மியா இருந்ததுனால இருக்கிறவங்க மட்டுமே இதுல நிறைய அடியானாங்க. இதே இந்த பிரீத்திங் எக்ஸசைஸ், பிராணாயாமம் இதெல்லாம் பண்ணவங்க எல்லாருமே வந்தா கூட அதுல இருந்து எல்லாருமே வெளியே வந்திருக்காங்க. இது உண்மையிலேயே நான் பார்த்த ஒரு ஆதாரபூர்வமான ஒரு உண்மை. அதுக்கப்புறம் உங்களுடைய அந்த அஹ் சக்கரை வியாதி அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட, அதான் சொல்றேன், இந்த மாதிரி ஒரு வியாதிகள் இருந்தா கூட நம்மளால வந்து தொடர்ந்து என்ன போ கொஞ்ச நேரம் உட்காருவோம், ஆசைப்படுது மனசு, ஆனா உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம அதுல இருந்து வெளியே வந்துருவோம். உங்களுடைய சர்க்கரை வந்து கட்டுக்குள்ள இருக்கும். அது அதுக்குன்னு சில இது இருக்கு, ஆசனங்கள் இருக்கு. அதே மாதிரி இந்த ஆஹ் உங்ககிட்ட இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் கெட்ட கொழுப்பு, நம்ம உடம்புல கெட்ட கொழுப்புன்னு இருக்கு, நல்ல கொழுப்புன்னு இருக்கு. கெட்ட கொழுப்புக்கு வந்து எல்டிஎல் விடிஎல்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே என்ன, அதுதான் இந்த உடம்பு சதை போடுறது, இந்த தொப்பை வைக்கிறது, இந்த மாதிரி வந்து கை பெருசா ஆகிறது, இது எல்லாமே இந்த கெட்ட கொழுப்பு பண்ற வேலை. அப்ப இந்த கெட்ட கொழுப்பை வந்து அது வந்து முழுசா ஒடுக்குது. வேண்டாம் வேண்டாம், நீ ஓடியே போயிரு, உனக்கெல்லாம் இங்க வேலையே இல்லை அப்படின்ட்டு. அப்ப நம்ம உடலுக்கு நல்ல கொழுப்பும் தேவை. அப்ப இந்த கெட்ட கொழுப்பை வந்து அதை வந்து விரட்டி விட்டுட்டு இந்த நல்ல கொழுப்பு வந்து ஜாஸ்தி ஆகும். அந்த நல்ல கொழுப்புக்கு பேரு ஹெச்டிஎல். ஓகேயா? அப்ப இது எல்லாமே கரெக்டா நிறைய வந்து கார்டியாக் அரெஸ்ட்பாங்க, அதாவது ஹார்ட் அட்டாக் நம்மளுடைய சாதாரண ஒரு வார்த்தையில சொல்லு. இது எல்லாமே ஏன் இப்படி வருது? இந்த கெட்ட கொழுப்பு, இந்த எண்ணெய் பலகாரம், அது இது கண்டது, எக்ஸசைஸ் கிடையாது, என் நேரமும் உட்கார்ந்தே இருக்கிறது, உடலுக்கு ஒரு ஆஹ் ஒரு ஒர்க்கே கொடுக்காம உட்கார்ந்தே இருக்கிறது. ஸோ அப்ப அதனால தானே வந்து அந்த உடல் வேலை பார்க்காம அங்கங்க ரத்தம் ஃப்ளோ இல்லாம தானே வந்து ஹார்ட் அட்டாக் வருது உங்களுக்கு. அப்ப இதெல்லாம் நம்ம பண்றப்ப உங்களுக்கு அந்த கெட்ட கொழுப்பு கரைஞ்சு போயிருது, நல்ல கொழுப்பு நம்மளுடைய உடல்ல வந்து நம்மளை ஆக்டிவா வச்சிருக்குது. இந்த உண்மையிலேயே திரும்பியும் சொல்றேன், இந்த பிராணாயாமம் பண்றதுல லங்ஸோட கெப்பாசிட்டி லெவல் சான்ஸே கிடையாது, அப்படி உங்களுக்கு கையில வரும். அதே மாதிரி இன்னொன்னு, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் லெவலும் ரொம்ப கம்மியாகும். அந்த ஒரு பதட்டம், சில பேருக்கு வந்து அந்த பதட்டம் இருக்கும். இது எல்லாமே என்னுடைய சொந்த அனுபவத்துல, எனக்கு அந்த பிறந்ததுல இருந்தே அந்த ஒரு பதட்டம்ன்ற ஒரு விஷயம் ரொம்ப கண்ணுக்கு முன்னாடியே இருக்குமா. ஏதாவது ஒரு அவசரமா கிளம்பணும்னா எனக்கு கண்ணுக்கே தெரியாது, ஐயோ எங்க இருக்கு எங்க இருக்குன்னு அந்த ஒரு பதட்டத்திலேயே இருப்பேன். நிறைய விஷயங்கள் இதுல பதட்டத்துல வந்து என்னுடைய இதையே வந்து நான் ஸ்பாயில் பண்ணியிருக்கேன் உடம்பு வந்து. அது எல்லாத்துல இருந்தும் வெளியே இன்னைக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னா இது எல்லாம் தான் மெயின் ரீசன். நான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஆஹ் அதுக்கப்புறம் நமக்கு நிறைய பேருக்கு இந்த ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி இருந்தாலே ஐயோ இது இப்படி ஆயிருச்சே, நாளைக்கு போனா வந்து ஆபீஸ்ல என்ன சொல்லுவாங்க, இது எப்படி பண்றது, இது இன்னும் நடக்கலையே, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். அப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தூக்கம் வராது. ஆனா இந்த மாதிரி இதெல்லாமே பண்றப்ப உங்களுக்கு அந்த தூக்கம், அந்த உடலுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் அங்க ஒழுங்குபடுத்தப்படும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தூக்கம் அழகா உங்க உடலுக்கு என்ன தேவையோ அது அந்த அந்த அளவுக்கு உங்களுக்கு தூக்கம் அருமையா கிடைக்கும். அதுக்கு எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயம் இருக்கு. உங்களை பத்தின ஏய் நான் யாரு தெரியுமா, அதாவது அந்த செல்ஃப் கான்பிடன்ஸ் லெவல் ஜாஸ்தியா வரப்ப இந்த செல்ஃப் எஸ்டீம் சொல்லுவாங்க, தன்னை பத்திய நம்ம வந்து ஒரு ஆஹ் அது என்ன சொல்றது, ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லயே தான் முக்காவாசி. ஆனா நம்ம நிறைய பேர் அது வெளியில வந்து சுப்பீரியாரிட்டி மாதிரி காமிச்சுப்போம். ஆனா உண்மையிலேயே நம்மளை பத்தியே நமக்குள்ள அந்த செல்ஃப் எஸ்டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நம்மளை மதிக்க மதிப்பிடுற ஒரு விஷயம் ஹை லெவலுக்கு ஏறும். ஏன்னா அதுக்கு கேப்பபிள் பர்சனா தானே நம்ம ஆகிறோம். அப்ப அது கண்டிப்பாக வரும். அதோட சேர்ந்து விழிப்புணர்வு அப்படின்றது ரொம்ப வரும். அந்த எந்தூசியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படின்னா என்னது? ஆஹ் ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிறது, ஒரு விஷயத்த வந்து கத்துக்கிறது, அடுத்து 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 அடுத்துட்டு அந்த ஆஹ் எல்லா விஷயத்துக்கும் போய்கிட்டே இருக்கும். ஆஹ் அழகா வந்து நம்மளால முடிக்க முடியும். எதுலயும் வந்து நம்மளால தடுமாறாம இதெல்லாம் பண்றப்ப கண்டிப்பா, அதான் இந்த திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த பிராணாயாமம் வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றது கண்டிப்பா இருக்கு. அதுக்கு முன்னாடி நான் திரும்பவும் சொல்றேன், இந்த உடலுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும், ஆஹ் வாக்கிங் போலாம், வாக்கிங் போனா நல்லது அப்படின்றாங்க, ஓகே. அது என்ன கேட்டா வந்து முழுசா இல்ல, வாக்கிங்கும் அது ஒரு பார்ட்டா வச்சுக்கலாம். ஆஹ் இப்படிதான் நான் சொல்லுவேன். உங்க உடலுக்கு என்ன பிரச்சனையோ என்ன தேவையோ அதுக்கேற்ற ஒரு விஷயங்களை கொடுத்து அதை ஸ்ட்ராங் பண்றப்ப ஒரு ஆஹ் பொதுவான ஜென்ரல் டாக்டர்கிட்டயே நம்ம போகலாம், இல்ல ஒரு ஸ்பெஷலைஸ் பண்ற ஒரு டாக்டர்கிட்டயே நம்ம போகலாம் இல்லையா? ஆனா நம்ம இப்ப எல்லாமே யாருகிட்ட ஜென்ரல் டாக்டர்கிட்ட யார்கிட்ட எம்பிபிஎஸ் டாக்டர்கிட்ட யார்கிட்ட போறோமா? அதுக்குன்னு எம்டி பண்ணவங்ககிட்ட தானே போறோம். அதே மாதிரிதான் எல்லாத்துக்கும் மேல எல்லாருமே விக்ரம் டூ அநேகமா பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்து கமலஹாசனுக்கு நூத்தி இருபது வயசுன்னு நினைக்கிறேன். நூத்தி இருபது வயசு ஒரு கிழவன் அவ்வளவு சண்டை போடுறாரு, அவ்வளோ கான்பிடன்ஸா இருக்காரு, அவ்வளோ ஆர்கனைஸ் பண்றாரு, அவ்வளோ புத்தி உடம்பு வந்து அவர் எக்ஸசைஸ் பண்றதுனால இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கத்துக்கிறதுனால ஓகே, செய்யறதுனால ஓகே. ஆனா புத்தி ஒரு இக்கட்டு அப்படின்றப்ப எப்படி செயல்படுது அப்படின்றதான் அங்க மெயினா காமிச்சிருப்பாங்க. சோ நம்ம ஒரு ஆன்மீக வளர்ச்சிக்கு இது முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் இது தேவையா, இது தேவையா, இது தேவையா, இதெல்லாம் யாரு பண்றது அப்படின்ற மாதிரிதான் தோணும். ஆனா இத பண்ணி அதை டேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து விடவே முடியாது. ஆஹ் என்னுடைய கதைக்கு பதிலா என்னுடைய அனுபவத்தையே நான் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். எனக்கு ஒரு பத்து வருஷமா, அதாவது பெரிய வயசெல்லாம் இல்லை, நான் சொல்றது ஒரு தேர்ட்டி ஃபைவ்ல இருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கும். பத்து வருஷம் கிட்டத்தட்ட கீழே உட்கார முடியாது, கீழே உட்காரவே முடியாது. என்னன்னா ஏதாவது நோய் அப்படின்னு கேட்டீங்கன்னா நோய் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. கீழே உட்காராம மேலேயே வச்சு காய்கறி கட் பண்றது, மேலேயே வச்சு வேலை பார்க்கறது. ஆஹ் அதுக்கு முன்னாடி இருந்த வரைக்கும் கீழே உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிக்கிற மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த லைஃப் ஸ்டைல் அப்படியே மேலேயே மேடையிலேயே வச்சு பண்ணதுனால வந்த விட கீழேயே உட்கார முடியாம காலெல்லாம் ஸ்டிஃபா போய் ரொம்ப கஷ்டம். ஆஹ் இப்படி அப்படி கஷ்டப்படலை. ஆஹ் கீழே ஏதாவது இந்த சப்பாத்தி கிப்பாத்தி தேய்க்கிறதுக்கு உட்கார்ந்துட்டேன்னா எந்திரிக்கிறதுக்குள்ள நான் படுற பாடு, உட்காரவும் முடியாது முதல்ல பத்து வருஷம். அதுக்கப்புறம் தான் வந்து அதெல்லாம் ஒரு நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம் அப்பயே, நான் என்னோட மனநிலை என்னன்னா இது ஒரு நோய் அப்படின்ற மாதிரி நான் நினைச்சுட்டேன். ஸோ இந்த நோய்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம நடந்துக்கிறோம் அப்படின்னு. ஆனா அப்புறம் தான் ஒரு கட்டத்துல எனக்கு புரிய ஆரம்பிச்சு, இது நோய் கிடையாது, நம்மளுடைய இந்த சோம்பேறித்தனத்தினால வந்த விளைவு அப்படின்ட்டு. என்ன பண்ண அப்படின்னா இந்த காலுக்கு பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் அத்தனையுமே பண்ண, வலி பின்னும் ஆனாலும் திரும்ப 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 பண்ணி நிறைய தரம் பண்ணுவேன். மூணு மாசம் ஆறு மாசம் படுக்கைக்கு போயிருவேன், பண்ணவே முடியாது. திரும்ப கொஞ்சம் உடம்ப ரெடி பண்ணிட்டு திரும்பியும் பண்ணுவேன், திரும்பியும் போவேன். இப்படியே தான் வந்து ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் போராடி அதுக்கப்புறம் வஜ்ராசனம் போடுற லெவலுக்கு கீழே உட்காருவேன். அதுக்கப்புறம் வஜ்ராசனம் வரைக்கும் போடுற லெவலுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் இந்த spiritual இதுக்குள்ளேயும் ரொம்ப டீப்பா போகவும் நிறைய விஷயங்கள் வந்து டெவலப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா எங்க நமக்கு எனக்கு இது இருக்கோ அதுக்கே தான் நான் டாக்டர்கிட்ட போனா என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கு டாக்டர்கிட்டயும் போய் இது பண்ணியாச்சு. என்ன தெரியுமா சொன்னாரு, என்னுடைய நாற்பது வயசுல படுக்கையை விட்டு எந்திரிக்க கூடாது, படுக்கையை விட்டு எந்திரிச்சிங்க அவ்வளவுதான், எல்லாமே உங்க படுக்கைக்கு தான் வரணும். அதெல்லாம் வந்து சான்ஸா? அதெல்லாமே அப்புறம் உழைச்சு அவங்க சம்பாதிக்கிறதுக்கு அவங்க சொல்றாங்க. ஆனா இருந்துச்சு நிறைய ப்ராப்ளம் இருக்கு, இப்பயும் ப்ராப்ளம் இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். ஆஹ் எனக்கு முதுகு தண்டுல தான் மெயினா ப்ராப்ளம். அதனால வந்து எல்லாம் இப்பயும் இருக்கு. ஆனா அது எல்லாமே இது மூலமாக ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி வந்து இன்னைக்கு வந்து கீழே உட்கார்ற, ஆஹ் ஒன்னே ஒண்ணுதான் செய்ய முடியாது, சாப்பாடு மட்டும் தான் கீழே உட்கார்ந்தனால அது எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன். அது மட்டும் என்னால, ஏன்னா அது செஞ்சா ரொம்ப வலி, இப்படி முன்னாடி பின்னாடி இப்படி அந்த இடுப்பு போயிட்டு வர்றப்ப அங்கதான் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமே, ரொம்ப வலி ரொம்ப ஜாஸ்தியாகி அப்புறம் அடுத்த லெவலுக்கு போயிருது. அப்படின்றதுனால அதை மட்டும் விட்டுட்டு மற்றது அத்தனையும் நான் செய்யறேன். ஸோ என்னுடைய சொந்த அனுபவத்தை மட்டுமே தான் நான் எப்பயுமே நான் பேசுறது. இதுலயும் நான் என்ன யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்.
அப்படின்றதுதான் வந்து நான் வந்து சொல்றேன். வாழ்க வளமுடன்.